Hello everyone, last வீடியோவில் ப்ளவுஸ் பேக் நெக்கோட டிசைன் எப்படி அரேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்த்துருந்தோம். எப்பயுமே ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி பேக் அண்ட் ஃப்ரண்ட் நெக்கில் என்னென்ன டிசைன்லாம் நம்ம வைக்க போகிறோமோ எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். இந்த விஷயமும் நோட் பண்ணிக்கோங்க. பேக்கில் டிசைன் மட்டும் இல்லாமல் நாட் வைக்கிறது, லேஸ் வைக்கிறது, இது எல்லாமே முடிச்சிடலாம். எக்ஸ்ட்ரா ஒர்க்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ஹேண்ட் வந்து ஜாயின் பண்ணணும். கை ஏற்றுறதுக்கு முன்னாடி பேக் அண்ட் ஃப்ரண்ட் போர்ஷனை வந்து ஈக்குவலாக வச்சுட்டு ஏதாவது துணி எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா, ஃப்ரண்ட் போர்ஷனில் துணி எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா ஆம்கோல் சைடு அதை லைட்டாக கட் பண்ணிவிடுங்க. இன்கேஸ் பேக் போர்ஷனில் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அதையும் லைட்டாக கட் பண்ணி விட்டுருங்க. ரெண்டுமே ஈக்குவலாக இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கப்புறமா ஹேண்ட் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. இது எதுக்காகனா நம்ம ஃபைனலாக வந்து உடம்பெல்லாம் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஃபிட்டிங் பண்ணும்போது ஒன்று ஏற்றியும் ஒன்று இறக்கமாகவும் இருக்கும். அந்த மிஸ்டேக் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா கை ஏற்றுறதுக்கு முன்னாடியே பேக் அண்ட் ஃப்ரண்ட் போர்ஷனை ஈக்குவலாக வச்சுட்டு எந்த சைடு துணி எக்ஸ்ட்ரா இருக்கோ அதில் வந்து ஓரத்தில் லைட்டாக கட் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து எப்பயும் போல் தான் நம்ம நார்மலாக வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கும்போது பேக் ஃப்ரண்ட் எல்லா போர்ஷனும் முடிச்சுட்டு அண்ட் லாஸ்ட்டாக ஃபிட்டிங்க்காக வருவோம். ஸ்டிச்சிங் எல்லாமே ஓகே தான். ஃபிட் பண்ணும்போது லூஸாகவோ டைட்டாகவோ இல்லை மிஸ்டேக்காக வருது அப்படின்னா நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணலாம். ப்ளவுஸை வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸும் சரி, உங்களோட நீங்கள் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸுமே சரி, ரெண்டுத்தையுமே வந்து பேக் சைடு திருப்பி வச்சுட்டு எந்தெந்த மெஷர்மெண்ட் அவங்க ஸ்டிச்சிங் இருக்குல்ல அந்த ஸ்டிச்சிங்லேருந்து அவங்களோட அளவு வரைக்கும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிவிட்டு டிக்டோவாக காப்பி பண்ணுங்கள். அந்த ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே டிக்டோவாக நான் யூஸ் பண்ண மெத்தட் பார்த்து நீங்கள் அப்படியே பொறுமையாக மார்க் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் அவங்க ப்ளவுஸில் இருக்க அப்படியே அளவை எடுத்து நம்ம இதில் மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கீழே பட்டி பீஸ்லேருந்து ஆரம்பிக்கணும். இப்போ நான் மார்க் பண்ணுறேன்ல, பட்டி சைட்லேருந்து ஆரம்பிச்சுட்டு அப்புறம் சென்டர் போர்ஷன், அப்புறம் அந்த ஆம்கோல் சைடு நம்ம மார்பு சுற்றளவு எடுப்போம்ல அந்த சைடில் வந்து எது வரைக்கும் ஸ்டிச் போட்டிருக்காங்களோ அந்த மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் அப்படியே நீங்கள் தச்ச ப்ளவுஸில் வந்து காப்பி பண்ணுங்கள். சேம் மெத்தட் ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் இதை ஒன் டைம் ட்ரை பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணும்போது நான் ஓவராலாக கிளாஸஸோட என்னென்னலாம் ஆட் பண்ணுறேன், நம்ம எந்தெந்த டிப்பெல்லாம் யூஸ் பண்ணால் மிஸ்டேக் இல்லாமல் தைக்கலாம், ஈஸியாக தைக்கலான்ற சின்ன சின்ன விஷயத்தை தான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வீடியோஸில் எல்லாமே டீட்டெயில்டாக எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்ற போர்ஷன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அகெயின் ஒரு டைம் நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே normal blouse, pocketing blouse, back open and cross cut. இந்த ப்ளவுஸ் வந்து லைட்டாக மாடர்ன் ஒர்க் பண்ண ப்ளவுஸ். இது வரைக்கும் உள்ள ப்ளவுஸ் எல்லாமே நீங்கள் கண்டினியூவாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் உங்களோட அட்டண்டன்ஸை கொடுத்துருங்க. ஃபைனலாக சர்டிஃபிகேட் உங்களுக்கு தேவைப்படும் போது அந்த அட்டண்டன்ஸ் எல்லாத்தையுமே நான் நோட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு இஷ்யூ பண்ணுவேன். நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். Both online and offline classes are available. நீங்கள் வீட்டிலே இருந்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டால் இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.